அடுத்ததா பாத்தீங்கன்னா அம்மன் படத்துல வில்லனா
தெரியல.
அப்பாடி!
ஓ!
நடிச்ச ஜண்டா அப்படின்ற ஒரு கேரக்டர். இவரை பார்த்து நடுங்காத 90s கிட்ஸே
ஆமா, இதுக்கப்புறம் அவர நான்
ஆ,
கிடையாது, சின்ன குழந்தைகளும்
பார்க்கவே
நெறைய படம் நடிச்சிருந்தாரு அப்போலாம்.
கிடையாது.
இல்லையா?
ஆமா, அப்ப நெறைய படம் நடிச்சாரு.
அதுக்கப்புறம் பார்க்கல இவர. ஜண்டா.
அந்த அளவுக்கு அந்த படத்துல இவர் வில்லனிசம் சூப்பராக காமிச்சிருப்பாரு. இவருடைய உண்மையான பேர் பாத்தீங்கன்னா ராமி ரெட்டி. இவர் 1959 ஆந்திரால இருக்க சித்தூர் மாவட்டத்துல தான் பிறந்திருக்காரு. ஹைதராபாத்ல இருக்க உஸ்மானியா யூனிவர்சிட்டியில ஜேர்னலிசம் படிச்சு முடிச்சுட்டு
விஜய் படத்துலயும் ஏதோ ஒரு படத்துல வில்லனா இருப்பாரு.
ம்.
ஹைதராபாத்ல இருக்க ஒரு பிரைவேட் காலேஜ்ல ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
இன்னொன்னு ஏதோ ஒரு இதே மாரி ஒரு சாமி படத்துல நடிச்சிருப்பாரு.
ஆனா இவருக்கு சினிமாவில நடிக்கணும், சினிமாவுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துட்டே இருந்திருக்கு. இதனால அந்த ப்ரொஃபசர் ஜாபை குவிட் பண்ணிட்டு ஒவ்வொரு சினிமா கம்பெனியா ஏறி ஏறி இறங்குறாரு சினிமா வாய்ப்பு கேட்டு.
ஆனா கொடூரமா தான் இருக்காரு.
அந்த டைம்ல தான் அனுக்ஷம் அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்துல அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. சத்யராஜுக்கு எப்படி தகிடு தகிடு அப்படின்ற ஒரு டைலாக் ஃபேமஸ் ஆனிச்சோ அதே மாதிரி இவருக்கு ஸ்பாட் பெடதா அப்படின்ற ஒரு டைலாக் மூலமா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில பயங்கரமா ஃபேமஸ் ஆகுறாரு.
ஓ!
ஓ!
ఈ సిటీ మొత్తానికి ఏ మనిషి మూమెంట్కి స్పాట్ పెట్టాలన్నా మనం పెట్టాల్సిందే.
அதுக்கப்புறம் தான் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு இவர் வர்றாரு. தமிழ் இண்டஸ்ட்ரியில இவருடைய முதல் படம் தான் அம்மன். அந்த படத்துல இவர் நடிச்ச ஜண்டா அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் அதுக்கப்புறம் தமிழ் சினிமால வந்த எல்லா சாமி படங்களையுமே அவருக்கு வில்லன்
ம்.
ம்.
அப்படின்ற ஒரு ரோல் பிளே பண்றதுக்கான வாய்ப்பை தேடி கொடுத்துச்சு. சாமி படங்கள்ல மட்டும் இல்லாம நாடு அதை நாடு, துள்ளி திரிந்தது ஒரு காலம் அண்ட் விஜய் அவர்களோட நெஞ்சினிலே இந்த மாதிரி படங்கள் எல்லாம் சின்ன சின்ன கேரக்டர் ரோல்ஸும் பிளே பண்ணியிருக்காரு.
ஆ.
இவர் தமிழ், தெலுங்கு மட்டும் இல்லாம ஹிந்தி, மராத்தி, போஜ்புரி, கன்னடா அப்படின்னு
அப்பா!
ஓ!
நிறைய மொழி படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆனா தெலுங்குல தான் இவருடைய மோஸ்ட் ஆஃப் the படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல தான் அதிகமாகவும் நடிச்சிருக்காரு. இவர் பண்ண தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா படம் நடிக்கிறதோட நிப்பாட்டிக்காம படம் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ஆரம்பிக்கும் போது தான் அவர் ப்ரொடியூஸ் பண்ண எல்லா படங்களுமே ஊத்திக்கிச்சு, ஃபிளாப் ஆயிடுச்சு.
ஓ! அச்சச்சோ!
அதுக்கப்புறம் அவர் ரொம்ப கடன்ல மாட்டிக்கிட்டு ரொம்ப பண கஷ்டம் வந்து
ஆச காட்டியிருப்பாங்க. அப்பா!
ஐயய்யோ!
2011 ஏப்ரல் மந்த்ல
எப்படி ஆயிட்டாரு?
அவரா இது?
கிட்னி அண்ட் லிவர் ஃபெயிலியர் ஆகி ஹைதராபாத்ல இறந்து போறாரு.
ம்ஹ்ம்.
ஸோ இவர் இப்ப நம்மளோட இல்ல, பட் நம்மளை சந்தோஷப்படுத்தி நம்மளோட மெமரிஸ்ல இன்னும்
இறந்துட்டாரா?
ஐயோ பாவம்!
வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
அட கடவுளே!